ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி எங்களோட யூகே ஹோம் டூர் பார்க்க போகிறோம். நாங்கள் யூகேக்கு வந்தப்போ ஹோட்டலில் ரூம் புக் பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த டெம்ப்ரவரி சர்வீஸ் அக்காமடேஷன் புக் பண்ணிட்டோம். அந்த ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் கீ லாக் வச்சுருக்காங்க. வெளியே போகிறப்ப அதில் கீ வச்சு நம்பர் லாக் போட்டுட்டு போனால் சேஃப்டியாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்தால் நம்பர் ஷேர் பண்ணிட்டோன்னா அவங்க கீ எடுத்துப்பாங்க. நாங்கள் ஹோட்டல் ரூம் புக் பண்ணாததுக்கு ரீசன், வீடுன்னா நம்ம வீட்டில் இருக்க மாதிரி இருக்கும், சமைச்சு சாப்பிட்லாம், kids க்கு தேவையானதை செஞ்சு தரலாம். அதனால தான் சர்வீஸ் அக்காமடேஷனாக எடுத்தோம். இதுதான் வீட்டோட ஹால். டிவி. இது வந்து வால் மவுண்ட் ஃபயர் பிளேஸ் அப்படி சொல்லுவாங்க. ஆன் பண்ணுறப்ப இப்படி தான் இருக்கும். சோஃபா கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக போனோன்னா இந்த டோர் வழியாக வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் தான் கிச்சன் இருக்குது. சிம்னியோட எலக்ட்ரிக் குக்கர் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் குக்கர் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து இண்டக்ஷன் மாதிரி இருக்கும்ல, அதுதான் இங்கே வந்து குக்கர் அப்படி சொல்லியிருக்காங்க. அதோட ஓவனும் சேர்ந்து வந்துடும். ஸோ ஒரு சில வீடுகளில் கேஸ் ப்ளஸ் ஓவனாக இருக்கும். இங்கே வந்து எலக்ட்ரிக்கில் இருக்குது. ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. யூகேயில் கிச்சன் ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி எல்லாமே இன்பில்ட்டாக தான் இருக்கும். நான் போக போகிற ரெண்டல் ஹவுஸில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது டோர் வழியாக போனால் வெளியே ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஒரு ப்ரெட் டோஸ்டர், கெட்டில் கொடுத்துருக்காங்க. யூகேயில் ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம எப் எங்கே போகிறோமோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு மைக்ரோவேவ், ஒரு அயனிங் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் துணி காய வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. யூகேயில் வீடு வாடகைக்கு எடுக்கிறதுன்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ். நம்ம வீடு பார்க்கணும் அப்படின்னோடனே உடனேலாம் போயிட முடியாதுங்க. இங்கே வெப்சைட்டில் நீங்கள் இந்த வீடை பார்க்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏஜெண்ட்டை காண்டாக்ட் பண்ணணும்.
அப்புறமே ஏஜென்ட் ஒரு டேட் கொடுத்து நீங்கள் போய் வீடை பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதுக்கப்புறமே தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட முடியும். சரி, அப்ளிகேஷன் போட்டோன்னே உங்களுக்கு வீடு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தாங்க. உங்கள் ஓனரு உங்களை செலக்ட் பண்ணணுங்க. ஓனரை நீங்கள் பார்க்க முடியுமானா ஓனரை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. ஏஜென்ட் மூலியமாக அப்ளிகேஷன் வந்து ஓனர்ஸ்க்கு போயிடும். ஓனர்ஸ் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வீடு கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு தே சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கே இப்போ நிறைய பேர் அப்ளிகேஷன் போடுறதுனால ஓனர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு கொடுக்கலாமா அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு. ஒரு வீட்டுக்கே நிறைய அப்ளிகேஷன் போடுறதுனால நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது டவுட்டு தாங்க. நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம். இது வந்து கீழே காட்டினால வெளியே ஒரு ஸ்பேஸு, அந்த பிளேஸ் இது. இது ஒரு சின்ன பெட்ரூம். உன்னோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு டாய்லெட் இருக்குது. இந்த சைடு போனோன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர் டேக்கு வந்து எயிட்டி பவுண்ட்ஸ். எயிட்டி பவுண்ட்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு எட்டாயிரரூபா வரும். மந்த்லி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டூ லேக்ஸ் அபவ் வந்து இதுக்கே செலவாகும். ஆனால் ரெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரெண்ட்டுக்கு வீடு கிடைக்காததுனால நாங்கள் சர்வீஸ் அக்காமடேஷனில் தான் இருக்கோம். இங்கே வீடுகள்லாம் இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய பில்டிங் அந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியாதுங்க. வீடுகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரீட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரியே தான் பார்க்குறதுக்கு இருக்கும். எந்த வீடு நம்மளது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்குங்க. யூகேயில் ஃபேனோ ஏசியோ இருக்காதுங்க. உங்களுக்கு அதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், ஃபேனும் இல்லை ஏசியும் இல்லை அப்படின்னு. ஃபேன் ஏசி இருக்காது. ஏன்னா இங்கே இருக்க வந்து எப்பொழுதுமே நீங்கள் வெளியே போனீங்கன்னா ரொம்ப கூலாகவே தான் இருக்கும், ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதுக்கு தான் இந்த ரேடியேட்டர் வச்சுருக்காங்க. ரேடியேட்டர் வந்து ஹீட்டு வந்து ஹீட்டாக இருக்குங்க. நம்ம ஏசி போட்டால் கூலாக இருக்க மாதிரி இது ரேடியேட்டர் போட்டால் ரூம் வந்து ஹீட்டாக இருக்குங்க. இதுதாங்க ஹோம் டூர். ப்ரொவிஷன்லாம் வாங்குறதுக்காக பக்கத்து ஊர் வாங்கி போயிருந்தாங்க. சரி வரப்போ ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே ஹோட்டல் போய் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அது இப்படி போயே சாப்பிட்டாலும் நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு இருக்காது, நமக்கு பிடிக்காது. பீஸா பர்கர் அப்படின்னு போய் சாப்பிட்லாம். நம்ம ஊர்லேயும் நம்ம சாப்பிட்ருக்கோம் தான், இல்லைன்னு சொல்லலை. அப்படி போனாலும் நம்ம ஊர் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், இங்கே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். சரி எப்படி ரெடி வெளியவே வாங்கி சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படின்ட்டு சரின்னு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. என்ன இருந்ததுன்னா ரெண்டு ரைஸ் இருந்தது, சிக்கன் இருந்தது, அப்புறம் கார்ன் இருந்தது, கொஞ்சம் பட்டர் கூட கொடுத்துருந்தாங்க.
எல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க dinner. அதாவது வெளியூர் வந்தால் தான் நம்ம ஊர் சாப்பாட்டோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு இப்போ நல்லா தெரியுதுங்க. மூணு வேளையும் நம்மளே தான் சமைச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குங்க. வெளியூர் வந்தீங்க அப்படின்னா காய்ச்சல் அடித்தா கூட போதும்டா, போய் ஒரு சாதத்தையும் ரசத்தையும் வச்சு நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டா தான் நமக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். என்ன மாதிரி உங்களை எத்தனை பேருக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.